முழங்கால் மூட்டு வலினால் அவதிப்படுறவங்க தான் இன்னைக்கு அதிகமானவங்க. அவங்க என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முழங்கால் மூட்டு வலினா இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து ஆரம்பத்தில் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, லேசாக முழங்காலில் வந்து வலி வரும், அப்போ பரவாயில்ல சரி பண்ணிடலாம், ஒன்றும் இல்லை வலி தானே அப்படின்ட்டு ரொம்ப ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிட்டு அதுக்கு சிகிச்சையே எடுக்கிறது கிடையாது. எதனால வலி வருது அப்படின்னா, ஒன்று அந்த ஆர்டிகுலர் கார்டிலேஜ் வந்து தேய்மானம் அடையுது, இல்லை அப்படின்னா நம்மளுடைய குவாட்ரிசெப்ஸ் மசிலோட வீக்னஸ் வந்து அங்கே வந்துடுது. அப்போ ஒரு முன் அறிகுறியாக முழங்கால் மூட்டு தேய போகுது அப்படின்றத அந்த மூட்டு வந்து நமக்கு உணர்த்துது சென்சரி மூலமாக. அதை நம்ம அலட்சியப்படுத்திடுறோம். அப்போ அலட்சியப்படுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நாளடைவில் அது தீர்க்க முடியாத ஒரு முழங்கால் மூட்டு வலியாக, ஒரு மூட்டு தேய்மானமாக, மூட்டில் உள்ள எலும்பு வந்து என்ன ஆகுது, ஸ்பர் ஆகி ஆஸ்டியோபைட் ஃபார்மேஷன் ஆகிட்டு சுத்தமாக அந்த மூட்டை அசைக்க முடியாத ஒரு நிலைமைக்கு நாமளே கொண்டு போயிடும். அப்போ முழங்கால் மூட்டு வலினா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முழங்கால் மூட்டு வலினா ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு வாரத்துக்கு வேணால் ஒரு வலி மாத்திரைகளோ இல்லை முழங்கால் மூட்டு சம்பந்தப்பட்ட மாத்திரைகளோ, அதாவது அங்கே உள்ள முழங்கால் மூட்டில் வந்து லூப்ரிகேஷன் ஏற்படுத்தக்கூடிய மாத்திரைகளையோ நீங்கள் எடுக்கலாம். ஒருவேளை அது உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது பிசியோதெரபி தான். அப்போ இந்த பிசியோதெரபியில் பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால் மூட்டு வலிக்குன்னே நிறைய பிரத்யேக சிகிச்சைகள் இருக்குது. அப்போ இந்த கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்லேயே வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், இந்த முழங்கால் மூட்டு வலியை வந்து சரி பண்ணிட்டு நீங்கள் சில பயிற்சிகள் செய்தாலே சரியாகிவிடும்.